Good evening friends. 30/3/2025 Akshaya draw number பார்த்தீங்க அப்படின்னா 695க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். 30ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 29க்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு பார்ப்போம். 29ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 4 நம்பரில் ஏதோ ஒரு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் கொடுத்தேன், 5 2 3. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 25 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எப்படி எடுக்க சொல்லியிருந்தேன் அப்படின்னா 522 இல்லை 252 அப்படின்னு, இல்லை 256 அப்படிங்கிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 252, 256, இங்கே 250, 250, 252, 256. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 256 டேரெக்டாக இருக்குது, 259. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 259 அப்படிங்கிறது 9ஓட பவர் 5, 259 அப்படிங்கிறது 255ஆக பாஸ் ஆகிருக்கு. இப்போ 52 ஆர் 25 அப்படின்னாவே 250 to 259, 259லேருந்து 250 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். அது மாதிரி கொடுத்த நம்பரை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 25 அப்படிங்கிறது டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரா நம்பர் டபுள்ஸ் இருக்கனால டபுள்ஸ் வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ டபுள்ஸ் வந்திருக்கு, 5 டபுள்ஸ் வந்திருக்கு, 9 டபுள்ஸ் ஆர் 8 டபுள்ஸ் அப்படி இருக்குது. 9 டபுள்ஸ் அப்படின்னாவே அதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 5 டபுள்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 52 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. 52 ஆர் 25 அப்படிங்கிறது 523 பேஸ் பண்ணி பார்த்துருக்கலாம், அல்லது 25 பேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 149க்கு பார்த்தீங்க அப்படின்னா அது 941, 9ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 5, 4ஓட பவர் 2, 1ஓட பவர் 6 அல்லது 5. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5 2 5. இப்போ 255 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு மெத்தடில் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பர் எடுத்திருக்கேன் பாருங்கள், 768121 அப்படிங்கிற நம்பர். அதை பேஸ் பண்ணி வந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 7 6 2 1, 7 6 2 1 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 7 6 2 1 நல்லா பார்த்துக்கோங்க. 7 6 2 1ங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அது பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா 9 4 6 1 6 9 அப்படிங்கிற நம்பர்ஸில் இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 6 மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி 7 6 2 1 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. 7 6 2 1 அப்படிங்கிறது. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 1 9 4 6 வரணும். மேலேருந்து எடுத்தோம் அப்படின்னா 9 4 6. இப்போ கீழேருந்து எடுத்தோம் அப்படின்னா 1 9 4 6 அப்படின்னு வரணும். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1 9 4 6க்கு பதிலாக 1, 6ஓட பவர் 1. இப்போ அதான் சொன்னேன், ஒரு சில நாள் பவர் நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்பர் பாஸ் ஆகிருக்கு 7 6 2 1. கீழேருந்து எடுக்கல, மேலேருந்து எடுத்திருக்காங்க 7 6 2 1. அடுத்தது கீழேருந்து எடுத்திருக்காங்க 1 9 4 6. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 9 4 1 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 6க்கு பதிலாக 1 பாஸ் ஆகிருக்கு பவர் நம்பர்ஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ரிசல்ட்டு 5 6 1 5 2 4. இப்போ கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா ரிவர்ஸில் இது பார்த்தோம் அப்படின்னா மேலே இருந்து இப்படியே எடுத்திருக்காங்க 7 6 2 1. அடுத்தது பார்த்தோன்னா 1 7 அப்படின்னு எடுத்திருக்காங்க, அதாவது 1 9 4 6ன்னு. இது பார்த்தோன்னா ரிவர்ஸில் இப்போ 5 2 6 5 5 2 6 5. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5 2 5 5 5 2 5 5. 6க்கு பதிலாக 5 பாஸ் ஆகிருக்கு. 5 2 5 5 அப்படிங்கிறது ஒரு நம்பர் மாறி இருக்கு. இதுலேயும் ஒரு நம்பர் மாறி இருக்கு. ஃபஸ்ட்டு மட்டும்தான் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இப்போ 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் நாள் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் ஒரு நம்பர் மாறி இருக்கு, பவர் நம்பர்ஸாக வந்திருக்கு 6க்கு பதிலாக. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 5 2 5 5க்கு பதிலாக 5 2 6 5, ஒரு நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 5 5க்கு பதிலாக 6 5 அப்படின்றது. ஸோ நாளைக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரை பேஸ் பண்ணி வர, அது எல்லாமே ஃபஸ்ட் 4 நம்பரை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் 4 நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 0701, 7ல் ஆரம்பித்தோம் அப்படின்னா 7010, 0வில் ஆரம்பித்தோன்னா 0107, இந்த 0வில் ஆரம்பித்தோன்னா 0701. இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி வரணும். அப்படியே வந்துச்சு அப்படின்னா இப்போ 5265ன்னு வந்துச்சு, 0701ன்னு வரணும். இல்லை அடுத்த நம்பர்லேருந்து எடுத்தாங்க அப்படின்னா 7010 வரணும்.
மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்தால் 0107 அப்படின்னு வரணும். இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ 3 நாள் ரிசல்ட் அது மாதிரி பாஸ் ஆனதுனால 4 நம்பரை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 10 70 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. 70 10 55 வந்ததுனால 00 வர சான்ஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ், ஜீரோவோட பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ ஜீரோவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 5, இல்லை அப்படின்னா 6, 5 இல்லைன்னா 6, இல்லாட்டி 9, இல்லை அப்படின்னா 6ஓட பவர் 1. இது பவர் நம்பர்ஸ் வந்தால் இந்த நம்பர்ஸ் வரணும். 10 70 அப்படிங்கிற 4 நம்பர் வரக்கான சான்சஸ் இருக்கணும். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் இதுதான் 70 10, அதை பேஸ் பண்ணி வரணும். இல்லை ஒரு நம்பர் மாறும், 1 மாறணும், இல்லை 7 மாறணும், இல்லை 0 மாறணும். 1ஓட பவர் 6, 7ஓட பவர் 2 அல்லது 4, 7ஓட பவர் 2 அல்லது 4. இப்போ 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 7 வரணும், இல்லை 7க்கு பதிலாக 2 அல்லது 4 வரணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள 4 நம்பரை பேஸ் பண்ணி இது சப்போர்ட் நம்பர், அதோட பவர்னு பார்த்தீங்கன்னா 4702, 4702 வர சான்ஸ் இருக்கலாம். சப்போர்ட் நம்பர் இது. ஃபஸ்ட் 4 நம்பரை பேஸ் பண்ணி தான் எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. அதனால் 7010. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் 4 நம்பரில் 194, 941ங்கிறது இருக்குது, 941 அப்படின்னு இருக்குது. 6ஓட பவர் 1. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 100, 552, 255 அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 621, இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 621 621. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி 4 நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 10 100, ஏ போர்டில் 2 பாஸ் ஆகிருக்கு, அது 1 ஆச்சுன்னா 100, இல்லை அப்படின்னா 107, இல்லை 010, இல்லை 070. அது மாதிரி இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 4 நம்பர் 4702ங்கிற நம்பர். இந்த நம்பர்ஸே வந்துச்சு அப்படின்னா 7 1க்கு பதிலாக பவர் நம்பர், இல்லை 0க்கு பதிலாக பவர் நம்பர்ஸ் வரும்.
இப்போ ரிசல்ட் வந்ததை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 255. 2ஓட பவர் 7, 7 அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இல்லை 4 வரணும். 7 அல்லது 4, கண்டிப்பாக 7 வரணும். இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 7ங்கிற இடத்துல 8 வர சான்ஸ் இருக்கலாம். இல்லைன்னா 3 வர சான்ஸ் இருக்கலாம். 3 அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் இல்லை, 8 இல்லை 3. கண்டிப்பாக 2ங்கிறதுக்கு பதிலாக 7 4 8 3. இதில் பார்த்தோம் அப்படின்னா 7 இருக்குது. அடுத்த இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 7 4 இருக்குது. அடுத்து 5ஓட பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 9601 தான். 9601 99660011 அதான் எழுதியிருக்கேன். 00 99 66 11 டபுள்ஸ் வந்துச்சுன்னா. ஸோ இன்றைக்கான கெஸிங் இதுதான். 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 3 நாள் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். அதில் ஒரு நம்பர் மட்டும் 2 நாள் மிஸ் ஆச்சு, ஒரு நம்பர் அப்படியே வந்திருக்கு. ஸோ இதில் அப்படியே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 4 நம்பரை பேஸ் பண்ணி அப்படியே வரும். கண்டிப்பாக 3 நம்பர் வரும். ஒரு நம்பர் தான் சேஞ்ச் ஆகும். அது 7க்கு பதிலாக 4ஆக இருக்க சான்ஸ் இருக்கும். ஏன்னா 5ஆக வந்ததுனால 4 வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 7க்கு பதிலாக 4 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 1க்கு பதிலாக 6 வர சான்ஸ் இருக்கும். 4 அல்லது 6. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.